அன்பின் வடிவாய் எங்கள் உயிரின் ஊற்றாயிருந்து எம்மை செம்மையாய் நடத்துகிற எங்களின் நித்திய பிதாவே, இதோ கதிரோன் எழுகிற இக்காலை பொழுதிலே திருப்பாடல் 103 இறை சொற்றொடர் 2 காண்கிறபடி, என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே என்று நாவினால் அறிக்கையிட்டு எங்கள் இதயங்களை உம்பால் எழுப்புகின்றோம். ஆற்றலின் ஆண்டவரே, இன்று மன வளர்ச்சி குறைந்த நிலையில் தமக்கு பிறந்த குழந்தைகளை பாரமாக எண்ணாமல் தியாக உணர்வோடும் சொல்லிலடங்காத பொறுமையோடும் வீட்டில் வைத்தே பராமரிக்கும் பெற்றோர்களுக்காக உமது சிறப்பு ஆசீர் வேண்டி ஜெபிக்கின்றோம். மாண்பும் மகிமையும் பொருந்திய பிதாவே, மானிடராய் பிறப்பது அரிது, குறைபாடுகள் இல்லாமல் பிறப்பது அதனினும் அரிது என்பார்கள். திருமண வாழ்வின் கனிகளாக குழந்தைகளை நீர் தந்து மனித குலத்தை தழைக்கச் செய்கின்றீர். ஆனால் அதிலும் சில குழந்தைகள் பிறவி குறைபாடுகளோடு பிறக்கின்ற பொழுது பெற்றோர்கள் அடையும் வேதனைக்கு அளவே இல்லை. அது கடவுளின் சாபமா கோபமா என எண்ணி தவிக்கிறார்கள். இக்காலத்தில் பல பெற்றோர்கள் அப்படிப்பட்ட குழந்தைகளை சுமையாக பாரமாக எண்ணி காப்பகங்களில் விட்டு விடுகிறார்கள். ஒரு சிலரே எப்படி இருந்தாலும் இது எனது பிள்ளை என்று இவ்வகை குழந்தைகள் தரும் சிரமங்களை, அசௌரியங்களை, சவால்களை, கஷ்டங்களை முழு மனதோடு தாங்கியவர்களாக கண்ணின் இமை போல அவர்களை காக்க முற்படுகிறார்கள். அப்படிப்பட்ட பெற்றோர்களை நீர் பரிபூரணமாக ஆசீர்வதியும். அத்தகைய பெற்றோர்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் மன வலிமையையும் நீர் தாமே தந்தருளும். அதே போல அவர்கள் வீட்டில் உள்ள சக அங்கத்தினர்கள் இப்பெற்றோர்கள் இப்பிள்ளைகளை கவனிப்பதில் உறுதுணையாக இருப்பார்களாக. அவர்களின் நிலை மாறாத அன்பிற்கும் தியாகத்திற்கும் தகுந்த சன்மானத்தை உமது தெய்வீக ஆசீரின் வழியாக அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. தெய்வ குழந்தைகள் என அழைக்கப்படும் இவர்களே அவ்வீடுகளுக்கு உமது ஆசீரை பெருவாரியாக பெற்றுத்தரும் பாத்திரங்களாக மாறுவார்களாக. இம்மன்றாட்டுக்களை எல்லாம் திருக்குடும்பத்தின் தியாகம் நிறை தம்பதிகளான மரியன்னை சூசை வழியாக உம்மை நோக்கி எழுப்புகிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.